ஒரு வரியில் பெருங்கதை. கவியரசு கண்ணதாசன் ஒரு பெருங்கதையை ஒரே வரியில் வைத்துள்ளார் என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. தனது பக்தை ஒருத்திக்காக சாட்சி சொல்வதற்கு சிவலிங்கமே கும்பகோணம் அருகிலுள்ள ஊரிலிருந்து மதுரைக்கு வந்துள்ளது. அதுவும் சிவனின் திருவிளையாடல்களில் ஒரு கதையாக சொல்லப்படுகிறது. இந்த கதை நிஜமாக நடந்தது என்பதற்கு இன்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும் கும்பகோணம் அருகிலுள்ள கோவிலிலும் சான்றாதாரங்கள் உள்ளன. சிவபெருமான் 64 திருவிளையாடல்கள் புரிந்ததாக thiruvilaiyadalpuranam சொல்கிறது. இவற்றுள் மிக பிரபலமானவை பிட்டுக்கு மண் சுமந்தது, மீனாட்சியை திருமணம் முடிக்க சுந்தரேஸ்வரராக வந்தது, வைகை நதியை உண்டாக்கியது, பாண்டிய மன்னனுக்காக கால் மாற்றி ஆடியது, நக்கீரருக்கு இலக்கணம் கற்றுக் கொடுத்தது, பாணபத்திரருக்காக விறகு விற்றது உள்ளிட்டவை. இந்த கதைகள் திரைப்படங்களாக கூட வந்துவிட்டன. இதேபோல் திருவிளையாடல் படத்தில்
இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை,
என்ற பாடலில்
சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ
என்று ஒரு வரி வரும். இந்த பாடலை எழுதியது கவிஞர் கண்ணதாசன். ஒரு கதையை ஒரே வரியில் அவர் சொல்லியிருப்பார். இப்படி ஒரு திருவிளையாடலா, அது என்ன சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதை என தேடி பார்த்தால் இதற்கு விடை திருவிளையாடல் புராணத்திலேயே உள்ளது. இதோ அந்த கதை. காவிரி பூம்பட்டினத்தைச் சேர்ந்த வணிகன் அரதனகுப்தன். இவன் மதுரையை சேர்ந்த பெண் ஒருத்தியை திருமணம் செய்து கொண்டு மதுரையிலேயே வாழ்ந்து வந்தான். காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்த அரதனகுப்தனின் தங்கைக்கும் அவளுடைய கணவருக்கும் தங்கள் மகள் ரத்னாவளியை அரதனகுப்தனுக்கே திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஆசை. ஆனால் அரதனகுப்தனுக்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவி இருப்பதால் தங்களின் ஆசையை எப்படி சொல்வது என தெரியாமல் தயக்கத்துடன் இருந்தனர். இந்த நிலையில் எதிர்பாராத விதமாக அரதனகுப்தனின் தங்கையும் அவளுடைய கணவரும் இறந்துவிட்டதாக காவிரி பூம்பட்டினத்திலிருந்து தகவல் வந்தது. இதனால் அரதனகுப்தன் உடனடியாக புறப்பட்டு காவிரி பூம்பட்டினம் சென்று தங்கை மற்றும் தங்கையின் கணவர் ஆகியோரின் இறுதி சடங்குகளில் கலந்து கொண்டார். அனைத்து கடமைகளையும் முடித்துவிட்டு மீண்டும் மதுரை திரும்ப நினைத்த அரதனகுப்தன் தாய் தந்தையை இழந்து தனியாக நிற்கும் தங்கையின் மகள் ரத்னாவளியை தனியே விட்டு வர மனமில்லாமல் தன்னுடன் அழைத்து கொண்டு மதுரை புறப்பட்டான்.
மதுரைக்கு வந்து கொண்டிருக்கும் வழியில் திருப்புறம்பியம் என்ற இடத்தில் ஒரு புன்னைவனம், அங்கு ஒரு வன்னி மரம், அருகில் ஒரு சிவலிங்கம், அதனை ஒட்டி ஒரு கிணறு இருந்தது. பொழுது சாய்ந்து இருட்டி விட்டதால் இருவரும் அன்று இரவு அங்கேயே தங்க முடிவெடுத்து இருவரும் தனித்தனியே படுத்துறங்கினர். காலையில் கண் விழித்து பார்த்தபோது ரத்னாவளியின் மாமன் அரதனகுப்தன் அசைவற்று கிடந்தான். நள்ளிரவில் பாம்பு அவனை கடித்ததால் அவனது உயிர் பிரிந்திருந்தது. இதனால் கதறி அழுதாள் ரத்னாவளி. அந்த நேரத்தில் அங்கு தற்செயலாக அவ்வழியாக வந்தார் திருஞான சம்பந்தர். அழுது கொண்டிருக்கும் ரத்னாவளியிடம் விவரம் கேட்டார். ரத்னாவளியும் நடந்தவற்றை கூறினாள். அவளின் பரிதாப நிலையைக் கண்டு இரக்கப்பட்ட திருஞான சம்பந்தர் ஈசனிடம் முறையிடுகிறார். திருஞான சம்பந்தரின் வேண்டுகோளை ஏற்று அரதனகுப்தனுக்கு உயிரை மீட்டுத் தருகிறார் சிவபெருமான். தன்னை வணங்கிய அரதனகுப்தனிடம், உனக்கு உயிர் பிச்சை கொடுத்த இந்த ஈசனுக்கு முன்பாக வைத்து இந்த பெண்ணுக்கு தாலி கட்டி இவளை உன் மனைவியாகவே ஊருக்கு அழைத்துச் செல் என சொல்லிவிட்டு திருஞான சம்பந்தர் சென்று விடுகிறார். தனது உயிரை மீட்டு தர உதவியவர் என்பதால் திருஞான சம்பந்தரின் பேச்சை தட்ட முடியாமல் அரதனகுப்தனும் ரத்னாவளியை திருமணம் செய்து கொண்டார். இதற்கு சாட்சியாக அங்கு மனிதர்கள் யாரும் இல்லை. இந்த திருமணத்திற்கு அங்கிருந்த வன்னி மரம், கிணறு, சிவலிங்கம் ஆகியவை மட்டுமே சாட்சிகளாக இருந்தன. பின்னர் இருவரும் திருமணம் முடிந்த கையோடு மதுரை வந்தனர். தனது கணவர் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து அழைத்து வந்திருப்பதைக் கண்டு கோபம் கொண்டாள் முதல் மனைவி. ரத்னாவளி நடந்த விவரங்களை எடுத்துச் சொன்னாள். உண்மையை உண்மையாக சொல்லியும் முதல் மனைவி அதை நம்ப மறுத்துவிட்டாள். அரதனகுப்தனும் எவ்வளவோ எடுத்துச் சொன்னான். முதல் மனைவி கேட்டபாடில்லை. விளைவு, இது வழக்காக அரசரிடம் சென்றது. திருமணம் நடந்ததற்கு யார் சாட்சி என அரச சபையில் கேட்கப்பட்டது. மனிதர்கள் யாரும் சாட்சி இல்லை, சிவலிங்கமும் வன்னி மரமும் கிணறும் தான் சாட்சி என அப்பாவியாக கூறினாள் ரத்னாவளி. இதை கேட்டு அனைவரும் சிரித்தனர். முதல் மனைவியும் கேலியாக, அப்போ அந்த சிவலிங்கம் வந்து சாட்சி சொல்லுமா என கிண்டலாக கேட்டாள். அதை கேட்டு சபையில் கூடியிருந்த அனைவரும் சிரித்தனர். சபையில் கூனி குறுகி போய் அழுதபடி ஆதரவற்று நின்றாள் ரத்னாவளி. தனக்கு திருமணம் நடந்தது உண்மைதான் என்று அனைவரிடமும் கூறி அழுது புலம்பினாள். அதனை ஒரு பொருட்டாக யாரும் கேட்காததால், ஈசனே, இது என்ன சோதனை? இப்போது எனக்காக சாட்சி சொல்ல யார் இருக்கிறார்கள்? இந்த அவ பெயரை போக்கி என் தரப்பு நியாயத்தை எப்படி மெய்ப்பிப்பேன் என பலத்த குரலில் கதறி அழுதாள் ரத்னாவளி. அப்போது இவர்களின் திருமணத்திற்கு நாங்கள் சாட்சி என பல குரல்கள் ஒரே குரலாக கேட்டது. அனைவரும் திரும்பி பார்க்க அங்கே சிவலிங்கமும் வன்னி மரமும் கிணறும் சாட்சியாக வந்து நின்றன. அப்போது அங்கு காட்சி தந்த சிவபெருமான், இவர்களின் திருமணம் நடந்தது உண்மைதான். ரத்னாவளி திருமணத்திற்கு சாட்சியாக திருமணம் நடந்த இடமான திருப்புறம்பியத்தில் இருந்த வன்னிமரம், சிவலிங்கம், கிணறு இவை மூன்றும் எனது சன்னதிக்கு ஈசானிய மூலையிலேயே சாட்சியாக இருக்கும் என்று சொல்லி மறைந்தார். இந்த thiruvilaiyadal நடந்ததற்கு சாட்சியாக இன்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு வெளிப்பிரகார ஈசானிய மூலையில் வன்னிமரம், கிணறு, சிவலிங்கம் ஆகியவை உள்ளன. அது மட்டுமல்ல, கும்பகோணத்தில் இருந்து சாட்சி சொல்ல மதுரை சென்றதால் திருப்புறம்பியம் கோவிலில் உள்ள சிவன் சாட்சிநாத சுவாமி என்ற திருப்பெயராலேயே அழைக்கப்படுகிறார். இந்த திருப்புறம்பியம் கும்பகோணத்திலிருந்து 9 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அங்குள்ள கோவிலில் சிவபெருமான் சாட்சிநாத சுவாமி என்னும் பெயரிலேயே வீற்றிருக்கிறார். இவ்வளவு பெரிய கதையை கண்ணதாசன்
சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ?
என்று ஒற்றை வரியில் உள்ளடக்கியிருப்பார். அதனால்தான் அவர் கவியரசர்.